GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில் சேஷாத்ரி சுவாமியே விஷத்துக்கு நிகரான மருந்து அவர் சாப்பிட்டாரு அப்படின்றத பார்ப்போம்னு சொல்லி முடிச்சிருந்தோம். தாலுகா போர்டு பிரசிடென்ட் சிறுவள்ளூர் வெங்கட சுப்பையர் சேஷாத்ரி சுவாமி மேல ரொம்ப பக்தி உள்ளவர். அவர் மேல ரொம்ப பிரியம், அவருக்கு ரொம்ப அடிபணிஞ்சு நடக்கக்கூடியவர். அதே நேரம் வந்து எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காதவர். அவர் அப்படிப்பட்டவராக இருந்ததுனால தான் சேஷாத்ரி சுவாமிக்கும் அவரை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால அவரோட வீட்டுக்கு வந்து சுதந்திரமா போயிட்டு வருவார். அப்படி ஒரு நாள் போயிருக்கும்போது ஒரு அலமாரியில இருக்கிற கதவை திறந்து ரெண்டு மருந்து இருந்தது. ஒன்று வந்து குளோராடைன்னு ஒரு மருந்து. இந்த குளோராடைன் மருந்து வந்து காலராவுக்கு யூஸ் பண்ற மருந்து. அப்போ காலராவுடைய தாக்கம் அதிகமாக இருந்த சமயம் அது வந்து ஒரு சொட்டு தான் அது கொடுப்பாங்க. ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தான் கொடுப்பாங்க. அதுவே வந்து அக்னி திராவகம்னு சொல்லுவாங்க. அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அது வந்து உடல் வெந்து போயிடும். அந்த மருந்து ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் டிங்சர் ஐடின்னு ஒரு மருந்து. அது வந்து இந்த சிரங்கு புண்ணு இதுக்கெல்லாம் வந்து மேலே பூசுகிற வீக்கம் இதுக்கெல்லாம் மேலே பூசுகிற மருந்து. அது உள்ளுக்கு உட்கொள்ளக்கூடாது. அதுவும் வந்து ரொம்ப மோசமானது. இந்த ரெண்டு மருந்து அதில் இருந்தது. இவர் வேடிக்கையாக என்ன பண்ணாரு, ஒன்று பாதி யூஸ் பண்ண மருந்து இருந்தது. அந்த ஒரு குப்பி எடுத்து முதல்ல முழுங்கிட்டார். அதை அப்படியே வந்து வாயில ஊற்றி ஏதோ பாயசம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டார். ரெண்டாவது மருந்து எடுத்து பெரிய பாட்டில் அது, அந்த பெரிய பாட்டில் எடுத்து குடிச்சு விட்டார். மூணாவது பாட்டில் எடுத்து கொஞ்சம் குடிச்சிட்டு மிச்சத்தை வந்து தலையில ஊற்றி ஏதோ அதை ஒரு தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிக்கிற மாதிரி தலையெல்லாம் ஊற்றி அலங்கோலம் பண்ணிட்டார். இதெல்லாம் வந்து வேண்டான்னு சொல்ல வரத்துக்குள்ளார வெங்கட சுப்பையர் வேண்டான்னு சொல்ல வரத்துக்குள்ளார கண்ணிமிக்கிற நேரத்துல எல்லாம் நடந்துருச்சு. அவர் திகைச்சு போய் நின்ட்டாரு. இதுக்கு இது விஷமாச்சே, இது இது குடல் வெந்து போயிடுமே, இது இந்த இந்த முறிவுக்கு வந்து ஏதாவது கொடுக்கணுமே, என்ன கொடுக்கறதுன்னு அவர் யோசிச்சுக்கிட்டு அப்படியே குழம்புறாரு. இப்படியே சுவாமி வந்து இப்படி எடுத்து அவருக்கு ஏதாவது ஆயிட போகுதுன்னு பதறாரு. சேஷாத்ரி சுவாமி அதை குடிச்சிட்டு ஏதோ அந்த நல்ல திருப்தியா சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு பாயாசம்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு ஏப்பம் விடுவோம்ல, அது மாதிரி ஒரு ஏப்பத்தை வந்து ஓ அப்படின்னு ஒரு ஏப்பத்தை விட்டுட்டு அவர் வந்து இவரை பார்த்து சிரிச்சுட்டு வெளில போயிட்டார். என்ன ஆச்சரியம், அந்த ரெண்டு மருந்து அவர் சாப்பிட்ருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே ஆகலை. அதை குடிக்கும்போது வெங்கட சுப்பையார் இப்படி நினைக்கிறார், ஆழகால விஷம் உண்ட சிவன் இருக்காரு, அந்த சிவனை அந்த விஷம் ஏதாவது பண்ணுச்சா? பண்ணலை. விஷத்தன்மை உள்ள ரெண்டு மருந்துகளை உட்கொண்டு அந்த கலராலாம் அதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப அந்த அளவுல அந்த டோசேஜ் எல்லாம் கம்மியாக்கி இப்போ இருக்கிற மருந்தோட அளவுலாம் கம்மி, அப்போ இருந்த டோசேஜ் எல்லாம் கிடையாது. அந்த மருந்துனாலே சில சாவுகள்லாம் நடந்த விஷயங்கள் அப்போ நடந்தேறிது. அதுதான் இறைவனோட கிருபன்றது. இறைவனுடைய இறைத்தன்மைக்கு ஆளாகிறாங்க இந்த சித்தர்கள் அப்படின்றது நிஜம்னு வந்து ப்ரூவ் பண்ற தருணங்கள் இதுதான். ஒரு நார்மலா ஒரு மனுஷன், அதாவது ஃபார்மசி ஃபார்மசியில் போய் நம்ம வாங்குற இங்கிலீஷ் டேப்லெட்ஸ் அதை வந்து டோசேஜ் அதிகமாக சாப்பிட்டாலோ இல்லை மருந்தே வந்து உட்கொள்ளாத ஒரு நபர் திடீர்னு ஒரு தெரியாத்தனமாக ஒரு மருந்து உட்கொண்டாலோ வயிறுக்கு பிரச்சனை வந்துடும், பேதி ஆகிடும். சில பேருக்கு வந்து ஆங்கில மருந்துகளை ஒத்துக்காது. ஏன்னா ஆங்கில மருந்துகள் வந்து உங்களுக்கு உரிய நோயை தீர்த்தாலும் மிச்சம் இருக்கிற மருந்து சைடு எஃபெக்டை உருவாக்குதுன்னு அங்கே இருக்கிற வல்லுநர்களே சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த விஷமான ஒரு கெமிக்கலை அவர் முழுங்கிட்டு எதுவுமே இல்லாமல் இருந்தார்ன்றது வந்து அதிசயமான ஒரு விஷயம். ஏன்னா எத்தனையோ விஷப்பிணிகளை போக்கணவர் அவர். அவரே ஒரு விஷத்தை உட்கொண்டு அவருக்கு ஒண்ணுமே ஆகலைன்றது வந்து ஒரு ஆச்சரியப்படத்தக்க செய்தி. அந்த arul மட்டுமா அவருக்கு இருந்தது. அவர் எதை சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்ற arul மட்டுமா இருந்தது. ஞான திருஷ்டி இருந்தது அவருக்கு. எங்கேயோ நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, எங்கேயோ நடக்கிற சம்பவங்களை புரிஞ்சுக்கிறது, யாரும் காணாத காட்சிகளை பார்க்கறது. இந்த மாதர் பிறை கன்னியானைன்னு ஒரு பாட்டு ஒன்று வரும் தேவாரத்துல. அதுல திருநாவுக்கரசர் பாடும்போது சொல்லுவாரு, கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்னு சொல்லுவார். இறைவனுடைய பாதத்தை, அந்த பாத தரிசனம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவருக்கு கண்டறியாத காட்சிகள்லாம் பார்த்தேன்னு சொல்றாரு. அது மாதிரி கண்டறியாத காட்சியெல்லாம் நாம பார்த்து கண்டறியாத காட்சிகள்லாம் அவங்களுக்கு தெரியும். தேவாதி தேவர்கள் தெரியும், முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு சொல்ற அத்தனை பேரும் தெரிவாங்க. அவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா யார் ஒன்றா பார்க்க முடியும், எதை ஒன்றா பார்க்க முடியும். அந்த மாதிரி வந்து ஞான திருஷ்டியோடைய சக்தி வந்து சேஷாத்ரி சுவாமி கிட்ட அளவற்று இருந்தது. அப்படி ஒரு சக்தி உள்ள மகான் கிட்ட யார் தான் மயங்காதவங்க இருக்கிறாங்க. ஆனா இந்த மனசு பாருங்க, ஒருத்தர்கிட்ட எவ்வளவுதான் பக்தி பூண்டாலும் இந்த மனசு சில நேரத்துல வந்து குரங்குத்தனமா எதையோ ஒன்றை சிந்திச்சு தனக்குத்தானே வந்து தீங்கு செஞ்சு. அப்படித்தான் முத்துசாமி முதலியார் மனைவி தாயம்மாள், அவங்க சேஷாத்ரி சுவாமி மேல அவ்வளவு அன்பு கொண்டவங்க. ஆனா அந்த முத்துசாமி முதலியாருடைய மனைவி செஞ்சது என்ன, இவர் எப்படி அதை ஞான திருஷ்டியில உணர்ந்தாரு, அதுக்கு தண்டனை எப்படி அவர் கொடுத்தாரு, இதை நம்ம வந்து அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடி.